Good afternoon all. நம்ம இதுக்கு முன்னாடி வரலாறெல்லாம் பார்த்துட்டு இருப்போம், கதை வடிவில பார்த்துட்டு இருப்போம், சரிங்களா? அதாவது unit four, unit seven, unit eight வந்து கதை வடிவில பார்த்துட்டு இருந்திருப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா யூனிட் நைன்ல ஒரு டாபிக் பார்க்க போறோம். வரலாறு மொத்தத்தையும் நம்ம அப்படியே மாத்தி மாத்தி கதை வடிவில தான் பார்க்க போறோம். இதுல எதுவுமே வந்து கஷ்டப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. கதை கேட்டு அது மூலியமா நம்ம வந்துட்டு வரலாறு தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இப்போ நம்ம அந்த கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா மைசூர் போர்களை முடிச்சிருந்திருப்போம். அதுக்கு அடுத்த கிளாஸ் வந்து வேலூர் கழகத்தை கதை வடிவில பார்த்துருப்போம். இப்போ இது என்ன கிளாஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா? இடஒதுக்கீடு என்னது? நம்ம படிக்கிறதுக்கு, வேலை வாய்ப்புக்கு போறதுக்கு அதுக்கான முக்கிய மூலக்கூறு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடு வந்த வரலாறு, சரிங்களா? இது ரெண்டு இருக்கு. இந்திய இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்கு, தமிழ்நாடு இடஒதுக்கீடு ஒண்ணு இருக்கு. இப்ப இந்திய இடஒதுக்கீடு பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அது நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி தமிழ்நாட்டோட இடஒதுக்கீடு இருக்கு, அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டில் நம்ம வந்து பின்பற்றிட்டு இருக்கோம். அந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் எப்படி முழுமை அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? அப்படிங்கிறத இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம். அப்படி நம்ம கிளாஸ்ல போயிருவோம். ஓகே, இந்த இந்த போட்டோ வந்து இப்ப ரீசெண்ட் டைம்ல வைரல் ஆச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க பார்த்துங்க. இது இதை தொடர்ந்து நம்ம வரலாறு ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடுக்கான வரலாறு இந்த ஒரு புகைப்படத்திலேயே இவங்க முடிச்சிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இதுல நம்ம எக்ஸாம் ஏரியால பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆணையங்கள் இருக்கும். தமிழ்நாட்டுல ரெண்டு முக்கியமான ஆணையங்கள், ரெண்டு முக்கியமான தலைவர்கள் கொண்டு வந்த முக்கியமான ஆணையங்கள் ரெண்டு இருக்கும். அந்த ஆணையங்கள் தொடர்ந்து ரெண்டு வழக்குகள் இருக்கும். முக்கியமான வழக்கு, இரண்டு வழக்கு, இரண்டு ஆணையம், இத்தனை தலைவர்கள், இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு நம்மளோட இடஒதுக்கீடை கொண்டு வந்து முழுமைப்படுத்தியிருக்காங்க, சரிங்களா? அந்த இடஒதுக்கீடை இன்னைக்கு நம்ம வந்து கதை வடிவில தெரிஞ்சுக்க போறோம். இதுதான் இடஒதுக்கீடா சார்? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான் இடஒதுக்கீடு ஆரம்பிச்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இடஒதுக்கீடு ஆரம்பிக்க கிடையாது. அதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்ப அந்த கதையை பார்ப்போம், அதாவது ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டா இந்த இடஒதுக்கீடு, சரிங்களா? முன்னாடி போயிட்டு, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி இடஒதுக்கீடு இருந்துச்சா இல்லையான்னு சொல்லி பார்க்க போறோம். இப்ப இது எங்க போறோம் அப்படின்னா நேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு போயிருவோம். அந்த கதையை சொன்னா உங்களுக்கு இது எளிமையா புரிஞ்சிடும். நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு, நமக்கு தெரியும் நினைக்கிறேன். நீதி கட்சி எதுக்காக கொண்டு வரப்பட்டது? பிராமணர்கள் வந்து தமிழ்நாட்டுல அதிகமான இடங்கள்லையும் அதிகமான கல்வி நிலையங்களையும் அதிகமான அரசு பணிகளையும் அவங்க வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அவங்கதான் என்ன பண்றாங்க, எல்லா வேலையும் கொடுக்கப்படுது. பிராமண அல்லாதோர் சொல்றோம் இல்லையா, பிசி எம்பிசி அந்த மாதிரியான மற்ற இடஒதுக்கீடு பெறக்கூடிய நபர்களுக்கு அது கிடைக்கப்படவில்லை அப்படிங்கிறதா வந்துட்டு போராடி அதுக்காக கொண்டு வரப்பட்ட கட்சி தான் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட நீதி கட்சி. நீதி கட்சி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த இயக்கங்கள் என்ன வச்சிருந்தாங்கன்னா மூணு பத்திரிகை வச்சிருந்திருப்பாங்க. அதுல ஜட்ஜிஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கும். அது தமிழ்ல மொழி மாற்றம் செய்யப்பட்டு நீதி கட்சி இருக்கும். இதெல்லாம் வந்து நீதி கட்சி உருவான வரலாறுலாம் நம்ம திரும்ப பார்ப்போம். அடுத்த வகுப்பு அதுதான். நம்ம நீதி கட்சி வகுப்பையும் ஐஎன்சி இந்திய காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த காலகட்டத்தையும் தெளிவா பார்ப்போம், காந்திய காலகட்டத்தையும் பார்ப்போம். இப்போ எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடை பார்க்க போறோம். இப்போ ஒரு ஒரு சின்ன கதை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நீதி கட்சி வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகு செம்ஸ்போர்டு அப்படிங்கிற ஒரு ஒரு ஆளுநர் தான் தமிழ்நாட்டையும் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தார். அவர் ஒரு சட்டம் போறாரு. சட்டத்துக்கு பேரு மாண்டேகு செம்ஸ்போர்டு சட்டம். அந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்த மாதிரி சிஎம் கான்செப்டோட சிஎம் எலெக்ஷன் வைக்க போறோம், அது வந்து சிஎம்லாம் வந்து நீங்க ஓட்டு போட்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் எடுத்து வந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற முதல் எலெக்ஷன், இம்பீரியல் எலெக்ஷன் அழைக்கப்பட்ட முதல் எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல நீதி கட்சி வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டுல நீதி கட்சி வெற்றி பெறுது. அந்த நீதி கட்சி வெற்றி பெற்று ஏ சுப்பராயலு அப்படிங்கிறவர் தான் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சராக, அதாவது மதராஸ் மாகாணத்தின் முதல் முதலமைச்சராக ஆனவர் யாருன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம் நீதி கட்சியால் நீதி கட்சி வெற்றியால் வந்தவர் தான் யாருன்னு கேட்டா ஏ சுப்பராயலு. அவர் வெற்றி பெற்றாரு. அவர் வெற்றி பெற்ற பின்னாடி இந்த நீதி கட்சி இருக்கு இல்லையா, அது தோற்றத்துக்கு காரணம் என்ன? பிராமணர் அல்லாதவருக்கான இடஒதுக்கீடும் சலுகைகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் தானே. அதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா வாய் வாய்மொழியில ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. என்னன்னா இட இடஒதுக்கீடுங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு வாய்மொழி உத்தரவு மட்டும் அவர் பிறப்பிச்சுட்டு போயிடுறாரு. சரிங்களா? இதுக்கப்புறம் யாரு வராங்க அப்படின்னா மூணு வருஷம் தான். அப்ப வந்து டேர்ம் பாத்தீங்கன்னா மூணு வருஷம். மூணு வருஷத்துல சிஎம் கான்செப்ட் முடிஞ்சிடும். இப்ப எத்தனை வருஷம் கேட்டா நம்ம ஓட்டு போறோம் இல்லையா, அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா. இப்போ அப்ப பாத்தீங்க அப்படின்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்துல மூணு வருஷத்துல வந்து என்னன்னா இடஒதுக்கீடு, சாரி மூணு வருஷத்துல எலெக்ஷன் வந்துடும். அப்படி பாக்குறப்போ முதல் எலெக்ஷன் முதல் முதலமைச்சரா யார் வந்தாருன்னு கேட்டா நீதி கட்சியை சேர்ந்த ஏ சுப்பராயலு அவர் தான் வந்திருப்பாரு. அவரை தொடர்ந்து ரெண்டாவது யார் வருவாங்க, பனகல் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு அந்த இரண்டு அந்த இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றவர் யாருன்னு சொல்லி கேட்டா நீதி கட்சியை சேர்ந்த யாரு, பனகல் அரசர் வெற்றி பெற்றிருப்பாரு. பட் பனகல் அரசர் வந்து இடஒதுக்கீடை பத்தி வேற எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க. மூணாவதா ஒரு வெற்றி பெறாரு யாருன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அப்ப வந்து நீதி கட்சி வந்து தோல்வி தழுவிடும். வேற யார் வெற்றி பெறுவான்னு கேட்டா ஐஎன்சி பார்ட்டி. ஐஎன்சி பார்ட்டி சொல்ல போற சுயராஜ் கட்சி சொல்ல முடியாது, அவங்கதான் வந்து வெற்றி பெறாங்க. நீதி கட்சி இரண்டாவது இடத்துக்கு போயிடும். அப்ப வந்து என்னன்னா அந்த ஐஎன்சி கட்சி இருப்பாங்க இல்லையா, அவங்க நான் வந்து ஆட்சி அமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ நீதி கட்சி சாராத ஒருத்தருக்கு வந்து இந்த ஆட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிற வந்து அவங்க தீர்மானமா இருப்பாங்க. அப்ப யார்கிட்ட ஆட்சி ஆட்சி கொடுப்பாங்கன்னா ஓ சுப்ராயன். முன்னாடி பார்த்து ஏ சுப்ராயலு, இங்க பாக்குறதுக்கு யாரு, ஓ சுப்ராயன் அப்படிங்கிற சுயேட்சை வேட்பாளர். யார் அவரு? சுயேட்சை வேட்பாளர். அவரு அவர் எந்த கட்சியும் கிடையாது, சரிங்களா? எந்த கட்சியும் சாராத ஒரு மனிதன். அவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா வெற்றி பெற்றிருப்பாரு. அவர் வந்து மூணாவது முறையாக தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் மூணாவது முதலமைச்சராக வந்திருப்பார். அவர் கையில வந்துட்டு சுயராஜ் கட்சி காங்கிரஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு அவர் என்ன பண்றாங்க, முதலமைச்சர் ஆக்கிறாங்க. இப்ப அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு இல்லையா. முதலமைச்சர் ஆன பின்னாடி தன்னுடைய அமைச்சர் ஒருத்தர் இருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் சொல்றேன், இருபத்தி ஆறுல வெற்றி பெறாரு. இருபத்தி ஏழுல தன்னுடைய அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. அமைச்சர் பேர் யாருன்னு கேட்டா முத்தையா முதலியார். சரிங்களா, நல்லா தெரிஞ்சுக்கணும். முத்தையா முதலியார் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்ல ஏ சுப்ராயில் வந்து ஒரு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார் இல்லையா, அது வந்து நம்ம வந்து செயல் வடிவமா ஆக்கணும். அவர் என்ன சொன்னாரு, வாய் வழி உத்தரவு சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா, அதை நம்ம என்ன பண்ணணும், செயல் வடிவமா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யார்கிட்ட சொல்றாரு, முத்தையா முதலியார் சொல்றாரு. முத்தையா முதலியாரும் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு கான்செப்ட் இல்லையா, அந்த கான்செப்ட் எடுத்துட்டு வராரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, இடஒதுக்கீடு கான்செப்டை அவர் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்த பின்னாடி என்ன பண்றாருன்னா அதை செயலொடிமாக்கிறாரு. அப்ப தமிழ்நாட்டின் இடஒதுக்கீட்டின் தந்தை யாருன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா யாரு? முத்தையா முதலியார் தான். நீதி கட்சி சேர்ந்தவர். அவர் தான் முத முதல்ல என்ன பண்றாரு, இடஒதுக்கீட்டுல இவருக்கு இவ்வளவு பர்சன்டேஜ், அவருக்கு அவ்வளவு பர்சன்டேஜ் சொல்லிட்டு அந்த பர்சன்டேஜ் பிரிச்சு யாருன்னு கேட்டீங்கன்னா முத்தையா முதலியார். இதெல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னாடி. இப்ப சுதந்திரம் இப்ப நெருங்கிருச்சு, சுதந்திரம் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி நம்மளோட சட்ட புத்தகம் எழுதி முடிக்கப்படுது இல்லைங்களா? அந்த கான்ஸ்டியூஷன் புத்தகம் எப்ப தொடங்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த சட்ட புத்தகம் எழுத ஆரம்பிக்கிறாங்க அம்பேத்கர் தலைமையில். ஐயா அம்பேத்கர் தலைமையில் சட்ட புத்தகம் எழுதுறாங்க. சட்ட புத்தகம் எப்ப முடிக்கப்படுது? அதுல இருந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி என்ன பண்றாங்க, சட்ட புத்தகம் எழுதி முடிக்கிறாங்க. இந்த சட்ட புத்தகத்துல நம்ம பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு வாக்கியம் இருக்கிறது, நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சட்டப்பிரிவு பதினாலு அனைவரும் சமம், பதினஞ்சு பாகுபாடை தடை செய்தல், பதினாறு பொது வேலைவாய்ப்பு அனைவரும் சமம், பதினேழு தீண்டாமை ஒழித்தல், பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு சட்டப்பிரிவு இருக்கும் இல்லையா இல்லையா அந்த சட்டப்பிரிவு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இடஒதுக்கீட்டை பத்தி கொஞ்சம் சொல்லியிருக்கோம். அது நான் பின்னால் காலத்துல சொல்றேன். இது சட்டப்புத்தகம் எழுதி முடிச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சட்டப்புத்தகம் இருக்கும் இல்லையா, சட்டப்புத்தகம் நடைமுறைக்கு வந்துருச்சு. இப்ப சட்டமன்ற நடைமுறைக்கு வந்த பின்னாடி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி, சரிங்களா, சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவர் பேர் வந்து செண்பகம் துரைசாமி. அவங்க பேர் என்னது? செண்பகம் துரைசாமி சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. இதுதான் முதல் வழக்கு, இடஒதுக்கீட்டுக்காக கொண்டு வரப்பட்ட முதல் வழக்கு எதுன்னு கேட்டா செண்பகம் துரைசாமி வழக்கு தான் முதல் வழக்கு, சரிங்களா? இந்த வழக்குல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சட்ட புத்தகத்துல ஆஹ் அம்பேத்கர் எழுதின அந்த கான்ஸ்டியூஷன்ல சட்டப்பிரிவு பதினாலு பதினஞ்சு பதினாறுல அனைவரும் சமம். ஆனா யாரை தவிர்த்து அப்படின்னா எஸ்சி எஸ்டி இருப்பாங்க இல்லையா, ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் தவிர்த்து தான் அனைவரும் சமம் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சுல பொது வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, சரி பதினஞ்சுல பாகுபாடு தடை செய்து கொடுத்துருக்காங்க, பதினாறுல பொது வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இருக்காங்க இல்லையா, தமிழ்நாடு அரசு வந்து இதுல பிசிக்கு எம்பிசிக்கு சொல்லக்கூடிய மற்ற வகுப்பினருக்கு பிற்படுத்தப்பட்டோருக்கும் என்ன பண்ணிருக்காங்க, இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இந்த இடஒதுக்கீடுனால இவங்க ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, யாரு இந்த செண்பகம் கையெழுத்து இது போட்டாங்க இல்லையா, வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி. அவங்களுக்கு என்ன கிடைக்கல, இடஒதுக்கீடு கிடைக்கல. என்ன அவங்க ரீசன் சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஆர்டிகல் என்ன சொல்லிருக்காங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, அதாவது பட்டியலினருக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, அதை மத்தவங்களுக்கு கொடுக்கல. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் மத்தவங்களுக்கு கொடுத்துதான் என்ன பண்றாங்க, பின்பற்றாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ரைட்டுங்களா? இதை என்ன பண்றாரு அப்படின்னா நேரு இருக்காங்க இல்லையா, நேரு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த தமிழ்நாடுக்கான இடஒதுக்கீடை வந்து கேன்சல் பண்ணிடுறாரு. தமிழ்நாட்டுக்கான இடஒதுக்கீடை கேன்சல் பண்ணிடுறாங்க. சார் உயர் நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாடுக்கான இடஒதுக்கீடை கேன்சல் பண்ணிடுறாங்க. இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பெரிய கலவரம் வெடிக்குது. பெரியார், சரிங்களா, மற்ற மூத்த தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா கலவரம் பண்றாங்க. இதை வந்து நேரு, அப்ப இருந்த பிரதம மந்திரியான நேரு கிட்ட போகுது. நேரு என்ன பண்றாங்க அப்படின்னா இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதுல முதல் திருத்தம் கொண்டு வராங்க. அப்ப கேட்பாங்க, சட்ட புத்தகத்தின் முதல் திருத்தம் என்ன திருத்தம் கேட்டா இடஒதுக்கீடு திருத்தம். என்ன திருத்தம்? சட்ட புத்தகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் திருத்தம் என்ன திருத்தம் கொண்டு வராங்க? இடஒதுக்கீடு திருத்தத்தை தான் நேரு கொண்டு வராரு. சரிங்களா? இடஒதுக்கீடு திருத்தம் கொண்டு வந்தனையும் தமிழ்நாட்டுக்கான சில இடஒதுக்கீடு கொண்டாண்டாங்க. அப்படி கொண்டாங்கன்னா குமாரசாமி ராஜா தலைமையில் காங்கிரஸ் அரசு நாற்பத்தி ஒரு சதவீதத்தை இடஒதுக்கீடு கொண்டு வந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா பிசி இருபத்தஞ்சு சதவீதமும் எஸ்சிக்கு பதினாறு சதவீதம், நாற்பத்தி ஒரு சதவீதம் கொண்டாண்டாங்க இல்லையா? இதுக்கப்புறம் அப்படியே நாலு போயிட்டே இருக்கு. போன பின்னாடி ஐயா கலைஞர் இருக்காங்க இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐயா கலைஞர் ஒரு ஆணையத்தை அமைக்கிறார். அது அறுபத்தி ஒன்பதுல தான் யார் இறந்து போறாங்க அப்படின்னா நமது முன்னாள் முதல்வர் ஐயா சி என் அண்ணாதுரை என்ன பண்றாங்க, மறைஞ்சிடுறாங்க. அவர் மறைவுக்கு பின்னாடி ஐயா கலைஞர் முதலமைச்சரா பொறுப்பேற்கிறாங்க. அவர் பொறுப்பேற்கிறப்போ என்ன பதவி இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சர் பதவியில் இருப்பாரு. பதவி ஏற்றாரு. பதவி ஏற்ற பின்னாடி என்னன்னா ஒரு ஆணையத்தை அமைக்கிறார். ஆணையத்து பேர் என்னன்னா சட்டநாதன் ஆணையம். என்ன ஆணையம்? எக்ஸாம்ல கேட்கக்கூடியது, தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுக்காக கொண்டு வரப்பட்ட முதல் ஆணையம் எது? சட்டநாதன் ஆணையம். தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுக்காக போடப்பட்ட முதல் வழக்கு எது? என்ன வழக்கு? செண்பகம் துரைசாமி வழக்கு. புரிஞ்சுதுங்களா? இது ரெண்டு எக்ஸாம்பிள் ரொம்ப முக்கியம். இப்போ சட்டநாதன் ஆணையத்தை அமைக்கிறாங்க. அந்த ஆணையம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு, சாரி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆணையம் தன்னுடைய அறிக்கை தாக்கல் செய்து அந்த ஆணையம் அறிக்கையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அப்ப இருந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, மக்கள் தொகைக்கு ஏற்ப பிசிக்கு முப்பத்தோரு சதவீதமும் எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதம் ஆக மொத்தம் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் என்ன பண்ணிருக்காங்க, இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடா கொடுத்த ஆணையம் சொல்லி கேட்பாங்க. என்ன ஆணையம் கேட்டீங்கன்னா சட்டநாதன் தலைமையிலான சட்டநாதன் ஆணையம். அவங்க தான் வந்து முதல் ஆணையம், இடஒதுக்கீடு ஆணையம். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இடஒதுக்கீடு கொடுத்திருப்பாங்க. எத்தனை பர்சன்டேஜ் கேட்டீங்கன்னா பிசிக்கு முப்பத்தி ஒரு சதவீதம், அந்த போஸ்ட் இருக்கும் பாருங்க, ரெண்டாவது மூணாவது இருக்கும் பாருங்க, அதுல பிசிக்கு முப்பத்தொரு சதவீதம், எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதம். சரிங்களா? இது அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐயா எம்ஜிஆர் இருக்காங்களே, எம்ஜிஆர் ராமச்சந்திரன் முதல்வரா வருவாரு. அவர் வரப்ப என்ன பண்ணிருப்பாருங்க அப்படின்னா, இப்ப நம்ம சொல்றோம் இடபிள்யூ சொல்றோம் இல்லையா, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் பின்பற்றி பின்தங்கியோருக்கான இடஒதுக்கீடு அவர் தான் முதல்ல கொண்டு வந்திருப்பாரு. அது பின்னாடி அரசியல் மாற்றத்துக்காக நிறுத்தி வச்சிருப்பாங்க. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஐயா மறுபடியும் முதலமைச்சர் ஆவார் இல்லையா, எண்பத்தி ரெண்டுல எண்பத்தி ஒண்ணுல வந்து அந்த ஆட்சி கலைக்கப்பட்டு திரும்ப அவர் முதலமைச்சர் ஆகிறப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா ரெண்டாவது இன்னொரு ஆணையத்தை கொண்டு வருவார். அந்த ஆணையம் பேரு அம்பா சங்கர் ஆணையம். ஆணையம் என்ன ஆணையம்? அம்பா சங்கர் ஆணையம். இந்த இவரு அந்த ஆணையத்தை கொண்டு வந்திருப்பாரு. இது வந்து எப்படி கேட்பாங்கன்னா எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்ட முக்கியமான இடஒதுக்கீடு ஆணையம் சொல்லி கேட்பாங்க. என்ன ஆணையம்? இரண்டாவது ஆணையம் அம்பா சங்கர் ஆணையம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த பாத்தீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அறுபத்தி எட்டு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுத்திருப்பாங்க. எத்தனை இருந்துச்சு? நாற்பத்தி ஒன்பதுல இருந்து எத்தனையா மாறிடுச்சு, அறுபத்தி எட்டு சதவீதம் ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் தேவை? ஒரே ஒரு பர்சன்டேஜ் தேவை தானே. இந்த அறுபத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு சதவீதம் இல்லையா, அந்த அறுபத்தி எட்டு சதவீதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க முப்பத்தொரு பர்சன்டேஜ் இருந்துச்சு இல்லையா, அது இங்க என்னவா மாறிடுச்சானா ஐம்பது சதவீதம். பிசிக்கு ஐம்பது சதவீதம், எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதம். புரிஞ்சா? ஐம்பது ஒரு பதினெட்டு அறுபத்தெட்டு. இதுதான் வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த அம்பாசங்கர் ஆணையத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு. இது மறுபடியும் தமிழ்நாட்டுல வந்து சில சில கட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா போராட்டம் பண்றாங்க. அப்படி போராட்டம் பண்ணப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஐம்பது சதவீதம் இருக்கு இல்லையா, அந்த ஐம்பது சதவீதத்தை அகைன் மறுபடியும் யார் அப்படின்னா முதலமைச்சராக இருந்த மு கருணாநிதி அவர்கள் அடுத்த முறை பதவி ஏற்கிறப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஐம்பது சதவீதம் ரெண்டா உடைக்கிறாரு. எப்படி உடைக்கிறாரு அப்படின்னா முப்பது சதவீதம் யாருக்கு கொடுக்கப்படுது? பிசிக்கு பிற்படுத்தப்பட்டோர் கொடுக்கப்படுது. இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதுல பதினெட்டு பர்சன்ட் பார்த்தோம் இல்லையா, அது யாருக்கு? அந்த ஷெட்யூல் காஸ்ட் எஸ் எஸ்சின்னு சொல்றோம் இல்லையா, பட்டியலின மக்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. புதுசா ஒரு பர்சன்டேஜ் கொண்டு வரப்படுறாங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் யாருன்னு கேட்டா எஸ்டி சொல்றோம் இல்லையா, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடியினர், பட்டியலினர் பழங்குடியினர் கொடுக்கப்படுது. இப்படிதான் நம்மளோட அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் முதல் இடஒதுக்கீடு கொண்டு வந்து சொல்லி கேட்டீங்க யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்போ இருந்த முதலமைச்சர் யாருன்னு கேட்டா ஓ சுப்பராயன். அவருக்கு கீழே இருந்த அமைச்சர் பேர் யாரு? முத்தையா முதலியார் தான் முதல் முதல்ல கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அப்படியே நாளடைவுல முதல் வழக்கா செண்பகம் துரைசாமி வழக்கு போட்டிருப்பாங்க. இந்த வழக்கின் அடிப்படையில சில தமிழ்நாட்டுல போராட்டங்கள் நடந்திருக்கும். அப்போ இருந்த முதல் பிரதம மந்திரி நேரு இருக்காங்களே, ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சட்ட புத்தகத்துல முதல் திருத்தத்தை மேற்கொண்டிருப்பாரு. அந்த முதல் திருத்தம் என்ன திருத்தம் அப்படின்னா இந்த திருத்தம் தான் இடஒதுக்கீடு திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை சேர்ந்த முதலமைச்சர் ஆகிய யாரு, நமது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா முதல் ஆணையத்தை அமைச்சிருப்பாரு. ஆணையத்து பேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சட்டநாதன் ஆணையம் அப்படிங்கிற ஆணையம் பேர், அந்த ஆணையம் அமைச்சிருக்கும். இந்த ஆணையம் எழுபத்தி ஒண்ணுல இடஒதுக்கீடுக்கான அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணியிருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பிசிக்கு முப்பத்தி ஒரு சதவீதமும் எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதம் ஆக மொத்தம் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படிங்கிற கொடுத்திருப்பாங்க. பின்னாடி வந்த முதலமைச்சர் யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஐயா எம் ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஆன பின்னாடி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இப்ப சொல்றோம் இல்லையா பொருளாதாரத்தை பின்தங்கிய இடபிள்யூஎஸ் சொல்றோம் இல்லையா, அந்த ஆணையம் இருக்கும் இல்லையா, அந்த இடஒதுக்கீடு அவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. பின்னாடி ஆட்சி கலைக்கப்பட்டு அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா அம்பாசங்கர் ஆணையம் ஒரு ஆணையத்தை கொண்டு வந்திருப்பாரு. அங்க முப்பது இருந்துச்சு இல்லையா, முப்பத்தொன்னு இருந்துச்சு இல்லையா, இதுக்கு என்ன பண்ணிருப்பாருன்னா ஐம்பது பிளஸ் பதினெட்டு அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஐம்பது பி எம்பிசி, அதை பிசி எம்பிசி எல்லாம் சேர்த்து ஐம்பது பர்சன்ட்டும், பதினெட்டு அப்படிங்கிறது எஸ்சிக்கு மட்டும் பதினெட்டு பர்சன்ட் கொடுத்திருப்பாங்க. திரும்பவும் கலைஞர் கருணாநிதி வர அந்த பீரியட்ல சில முக்கியமான கட்சிகள் போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அந்த போராட்டம் அடிப்படையில ஐயா கலைஞர் என்ன பண்ணிருப்பாருன்னா இடஒதுக்கீட்டை பிரிச்சிருப்பாரு. எப்படி பிரிச்சிருப்பாரு அப்படின்னா பிசி பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிறதுக்கு முப்பது சதவீதமும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இருபது சதவீதமும் ஆக மொத்தம் ஐம்பது சதவீதம். அங்க கொடுத்த ஐம்பதை இரண்டா பிரிச்சாச்சு. புரிஞ்சுங்களா? பதினெட்டு சதவீதம் ஷெட்யூல் கேஸ்டுக்கு, மீதி ஒரு பர்சன்ட் புதுசா கொண்டு வராங்க. அந்த ஒரு பர்சன்ட் யாருன்னு சொல்லி கேட்டா எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ். இப்ப ஆக மொத்தம் தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்துருச்சு. சரிங்களா? இதுதான் இடஒதுக்கீடு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வழக்கு ஒண்ணு போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு வழக்கு ஒண்ணு போடுறாங்க. வழக்கு தமிழ்நாட்டுல தான் போடப்படுது. உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டுல இருந்து உச்ச நீதிமன்றம் போடுறது. வழக்கோட பேரு விஜயன் வழக்கு. வழக்கோட பேர் என்ன? விஜயன் வழக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் முன்னாடி ஒரு ஒரு வார்த்தை ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த ஐம்பது சதவீதத்துக்கு மேல இந்தியாவுல எங்கேயுமே வந்து இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருப்பாங்க. நம்ம இப்ப எவ்வளவு வச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க. நம்ம அறுபத்தி எட்டு சதவீதம் இருக்கோம். உச்ச நீதிமன்றம் எவ்வளவு சொல்றாங்க? ஐம்பது பர்சன்டேஜ் சொல்றாங்க. நம்ம கிட்ட பதினெட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, பத்தொன்பது எக்ஸ்ட்ரா இருக்கு. நம்ம அறுபத்தி ஒன்பது இல்லையா, இப்ப அந்த பத்தொன்பது எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை எதிர்த்து ஒரு வழக்கு போறாரு. அவர் பேர் விஜயன். சரிங்களா? இந்த வழக்கு தீவிரமா விசாரிக்கப்படுது. இது நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த விசாரிக்க டைம்ல அப்போதைய முதல்வர் யார் இருந்திருப்பாங்கன்னா அம்மையார் ஜெ ஜெயலலிதா, தமிழ்நாட்டின் இரண்டாவது பெண் முதலமைச்சரான அம்மையார் ஜே ஜெயலலிதா தான் என்னவா இருந்திருப்பாங்கன்னா முதலமைச்சரா இருந்திருப்பாங்க. அவங்க தீர்க்கமா யோசிச்சிருப்பாங்க. என்ன யோசிச்சிருப்பாங்க அப்படின்னா, சட்ட வல்லுநர்களா கூப்பிட்டு நீங்க முன்னாடி போங்க ப்ரீவியஸ் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஜவஹர்லால் நேரு இருக்காங்க இல்லையா, அவங்க சில சட்டத்தை திருத்திருப்பாங்க. சட்டப்பிரிவு பதினாலு, பதினஞ்சு, பதினாறு திருத்திருப்பாங்க இல்லையா. திருத்தணம் மட்டும் பத்தாம அட்டவணை ஒன்பதாவது அட்டவணை வச்சிருப்பாங்க. இந்த ஒன்பதாவது அட்டவணை என்னன்னா, அதுல நீங்க எந்த சட்டத்துல போய் வச்சாலும் நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது. அது அவங்க கொள்கை மாதிரி, சரிங்களா? என் கொள்கையை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு அட்டவணையை அப்படி நேரு நினைச்சிருப்பாரு, சரிங்களா? இதை அம்மையார் ஜெ ஜெயலலிதா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இந்த அறுபத்தி ஒன்பது இட அந்த சதவீத இடஒதுக்கீடை பாதுகாக்கிறதுக்காக அட்டவணை ஒன்பதுல கொண்டு போயிட்டு அதை வச்சிருப்பாங்க. எழுபத்தி ஆறு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுவாங்க. எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி இல்லையா, எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் இருந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை அட்டவணை ஒன்பதில் வைத்தவர் யாருன்னு கேட்டா அம்மையார் ஜே ஜெயலலிதா. வச்சுட்டாங்களா? வச்சு அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்றம் அப்படியே விட்டுருமா? இப்ப நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டில இருந்து தாக்கல் செய்யறாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடோட அந்த கல்வி இருக்கும் இல்லையா, அந்த கல்வி பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவோட இருக்கிற கல்வியோட அதிகமா இருக்கு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தமிழ்நாட்டுல இருக்கிற கல்வியை விட இந்தியாவில் இருக்கிற கல்வி தரம் கம்மி. அங்க படிச்சவங்க கம்மி, தமிழ்நாட்டுல படிச்சவங்க அதிகம். அவங்க எதை ரீசனா சொல்றாங்கன்னா இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடுனால தமிழ்நாட்டுல எல்லாருமே படிச்சிருக்காங்க, நிறைய பேர் படிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது நீதிமன்றத்துல வழக்காடப்படுது. இப்ப நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதை ஒத்துக்கிறோம், தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த கல்வி சதவீதம் வந்து இந்தியாவை விட அதிகம், சரிங்களா? அதுக்கு வந்து இடஒதுக்கீடு முக்கிய காரணம் தான், அதனால நாங்க வந்து இதை குறைக்க விரும்பல, இதை அப்படியே அறுபத்தி ஒன்பதாவது செயல்பட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கப்புறம் யாராவது அட்டவணை ஒன்பதில் நீங்க புதுசா ஏதாவது ஒண்ணு வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு முன்னாடி அட்டவணை ஒன்பதுல நீங்க ஏதாவது சட்டத்தை வச்சீங்க அப்படின்னா அது வந்து நீதிமன்றம் தலையிடாது. ஒருவேளை எழுபத்தி மூணுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பின்னாடி ஏதாவது சட்டத்தை நீங்க அதுல அட்டவணை ஒன்பதுல வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை நீதிமன்றம் தலையிட்டு சீராய்வு செய்யும். அது சரியா தவறான சீராய்வு செய்து அதுக்கப்புறம் அது என்ன பண்ண முடியும், அட்டவணை ஒன்பதுல தொடர முடியும்னு சொல்லிட்டு வழக்கை முடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த வழக்கின் தீர்ப்பால தான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு நாம எல்லாரும் படிக்கிறதுக்கான அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அதுக்கு முக்கிய காரணமா இருந்த ஐயா எம்ஜிஆர், ஐயா கலைஞர், அம்மையார் ஜே ஜெயலலிதா, அப்புறம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பார்த்தோம் இல்லையா, நீதி கட்சியை சேர்ந்த முத்தையா முதலியார் இடஒதுக்கீட்டின் தந்தையானவர் அவர். அதுக்கப்புறம் மற்ற இந்த இடஒதுக்கீடு போராடினவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த இடஒதுக்கீடு அவங்களோட கடினமான உழைப்பாலும் கடினமான போராட்டத்தாலும் பெறப்பட்டது. நம்ம இன்னைக்கு படிக்கிறதுக்கும் வேலை வாய்ப்புக்கும் அரசு போட்டித் தேர்வு மற்றும் மற்ற அனைத்துக்கும் எது தேவைப்படுது, இந்த இடஒதுக்கீடு தேவைப்படுது இல்லையா? இது எல்லாமே ஒரு வரலாறு, சரிங்களா? இது யூனிட் நைன்ல கேட்பாங்க. இதுல இவ்வளவு கேட்பாங்கன்னா கேட்க மாட்டாங்க. நமக்கு என்ன கேட்பாங்கன்னா, முதல் முதல்ல இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யாருன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஏ சுப்பராயன், சுப்பராயலு. அதுக்கப்புறம் ஓ சுப்பராயன் தலைமையிலான அரசுல யார் முத்தையா முதலியார் தான் இடஒதுக்கீடை வகுத்திருப்பாரு. பின்னாடி வந்தவங்க முதல் ஆணையம் என்ன ஆணையம் சொல்லி கேட்டீங்க அப்படின்னா சட்டநாதன் ஆணையம் கொண்டு வந்தது யாருன்னு கேட்டா ஐயா கலைஞர். ரெண்டாவது ஆணையம் என்ன ஆணையம் சொல்லி கேட்பாங்க. இரண்டாவது ஆணையம் என்ன ஆணையம், முக்கியமான என்ன அம்பாசங்கர் ஆணையம். இந்த ஆணையம் என்ன பண்ணிருப்போம்னா அந்த முப்பத்தி ஒரு சதவீதத்தை ஐம்பது சதவீதம் மாத்திருக்கு, சரிங்களா? எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதம் கொடுத்து மொத்தமா எவ்வளவு அறுபத்தி எட்டு சதவீதம் கொடுத்த ஆணையம் எதுன்னு கேட்டா அம்பாசங்கர் ஆணையம். வழக்கு கேட்பாங்க. முதல் வழக்கு என்ன வழக்கு? அம்மையார் என்ன வழக்கு? செண்பகம் துரைசாமி வழக்கு. ரெண்டாவது வழக்கு என்ன வழக்கு? ரொம்ப முக்கியமான வழக்கு விஜயன் வழக்கு. இதுல அட்டவணை ஒன்பதுல நம்மளோட இடஒதுக்கீடு கொண்டு போய் வச்சது யாருன்னு கேட்டா அம்மையார் ஜெ ஜெயலலிதா முதலமைச்சர் இருந்த போது வச்சிருப்பாங்க. எந்த ஆண்டுன்னு சொல்லி கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கொண்டு போய் வச்சிருப்பாங்க. ரைட்டுங்களா? சரி, இதுதான் நம்ம இடஒதுக்கீடு கடந்து வந்த பாதை. சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பார்ப்போம் அப்படின்னா இந்தியாவில் இடஒதுக்கீடு இருக்கும் இல்லையா? இப்ப எப்படி நம்ம இந்தியா ரெண்டு ஆணையங்கள் பார்த்தோம், அதே மாதிரி அங்க மண்டேல் கமிஷன்லாம் இருக்கு. அந்த ஆணையத்தை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். சரிங்களா? Thank you.